இப்ப வைரமுத்து சாரோட ஒரு பொண்ணு வந்து வேலை பண்ணா அந்த பொண்ணு சேஃபா வெளில வருவான்னு நீங்க நம்புவீங்களா? ஃபேன்ஸ்ன்னு போனோடனே வந்து மனுஷன் வந்து எப்பெல்லாம் முடியுமோ யாரெல்லாம் கிடைக்கிறோ அவங்க எல்லாரையும் தடவிட்டு தான் வந்துருக்காரு சார்.
ம்.
அது இந்த மாதிரி ஒரு <laughs> கேவலமான ஒரு மனப்பான்மை.
இந்த
தமிழ்நாடு வந்து ப்ராக்ரெசிவ், முற்போக்கு, ஃபெமினிசம்னு பேசிக்கிட்டு இருக்கிறதா எனக்கு சிரிப்பு சிரிப்பா.
ம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழ்நாட்டிலயும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு கொலையெல்லாம் பண்ணி போட்டுட்டு பாடியை தூக்கி போட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி எல்லாம் பண்ணிருக்காங்க சில பேர் சொல்லியிருக்காங்க.
ம்.
படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன் திருப்பி அவங்களோட வாழ்க்கையை கொச்சையாக்கி அப்படி அதுதான் வந்து தமிழ் படங்கள்லயுமே வந்து இப்ப சில்க் ஸ்மிதா அவங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது Nobody really knows.
ம். ம்.
வைரமுத்துவோட பையன் மதன் கார்கி பண்ணதான் மிகப்பெரிய துரோகமா நினைக்கிறேன்.
ம்.
அநியாயமான கேவலமான மனுஷன்.
ம்.
நானும் என்னோட ஒய்ஃபும் உங்களுக்கு 100% சப்போர்ட்டுக்கு நிற்போம்லாம் சொல்லிட்டு
ஆ.
அதாவது அட்லீஸ்ட் உங்க அப்பா தப்பான ஆளுன்னு எனக்கு தெரியும், அவன் நல்லவன்னு நான் வந்து நம்ப வேணாம். ஆனா நீ நல்லவன் மாதிரியே நடிச்சு கடைசியில ஒரு கழுத்தறுத்த பாரு, உன்னை தாண்டா சொல்லணும்னு நினைச்சேன்.
ம்.
அவன் அந்த ஆளு 100 வயசு வரைக்கும் இருந்து அவன் உடம்பெல்லாம் புளிச்சு நெளிஞ்சு நாட்டமா நாரி பக்கத்துல எவனுமே போக முடியாம ஏன்டா இன்னும் உயிரோட இருக்கணும், அந்த ஆளு கஷ்டப்பட்டு துடிச்சு துடிச்சு சாவணும். ஏன் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க பாலிடிக்ஸ்ல இருக்காங்க, பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்க இண்டஸ்ட்ரியில இருக்காங்க.
ம்.
சுத்தி சுத்தி ஒருத்தங்களை ஒருத்தவங்க காப்பாத்திக்கிறது மட்டும்தான். இப்போ பிஜேபி வந்து பிரிஜ்பூஷனை பாத்துக்குதுல, அந்த மாதிரிதான்.
ம். ம்.
எந்த ஒரு இடத்துல ஒரு ஆண் மகனுக்கு பவர் வந்து நிறைய இருக்கோ அந்த பவர் அவன் அப்யூஸ் பண்ணிட்டு தான் விடுவான்.
ம்.
ஒழுங்கான ஆம்பளைங்கிறவன் கிடையாது, ரொம்ப கம்மி. ஆம்பளை அப்படின்னு ஒரு துரும்ப கொடுத்து ஒண்ணு சொல்லுவாங்களாமே, துரும்ப வந்து தரையில போட்டா கூட அது வந்து மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னா அது விரைச்சு நிற்கும்னு சொல்லுவாங்களாம்.
சினிமாவ பத்தின ஒரு பொது பிம்பம் இருக்குல்ல. அத வந்து அதாவது இந்த துறையில இருக்கவங்க இந்த மாரி தான் இருப்பாங்க.
ம்
இதெல்லாம் வந்து அவங்க வாழ்க்கையில ரொம்ப சகஜமான ஒரு விஷயம்.
ம்
அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப சகஜமான ஒரு விஷயம். இந்த மாரியான பொது பிம்பத்த வந்து எப்பயுமே மீடியாவுமே வந்துட்டு என்கரேஜ் பண்ற மாரியான நரேட்டிவ்ஸ தான் வந்து கிரியேட் பண்ணிட்டே இருந்திருக்கு.
ம்.
ஸோ ஆக்ட்ரஸஸ் வந்து தன்னை அப்யூஸ் பண்ணவங்கள பத்தி வெளியில சொல்லும்போது, அந்த பொது பிம்பத்திலிருந்து வந்து நெறைய பேரு இது இது இப்போ ரீசென்ட்டா கருணாஸ் கூட வந்துட்டு, இது வந்து அவங்களோட தனிப்பட்ட ஒரு விருப்பம். அத ஜெனரலைஸ் பண்றாங்க இல்லையா?
கருணா சார் வந்து இத பத்தி கருத்து கேட்கறதே எனக்கு எதுக்குன்னு புரியல. ஏன்னா அவர் அப்பவே வந்து ஏமா யாரா எந்த பொம்பளையான்னு சொல்லுங்க, எல்லாரும் அப்படிதான், இதுல எவன் வந்து விதிவிலக்கு, இவங்க எல்லாரும் அப்படிதான் தான் சொல்றாரு அவரு.
ம். ம்.
ஸோ அவரு 2018 அவரை பத்தி இந்த ஒரு கருத்து கேட்ட போது ஆதங்கமா பதில் சொன்னாரு, எல்லாரும் அப்படிதானே. ஸோ எல்லாரையும் அவர் அபியூசர் தான் சொல்றாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஆம்பளைங்க எல்லாருமே அவர் எஸ் ஆல் மென்னு சொல்றாரு.
ஆ. ம்.
எல்லா ஆண்களும் இப்படிதான், எல்லா ஆண்களுக்கும் சான்ஸ் கிடைச்சா அபியூஸ் தான் பண்றாங்கன்னு சொல்றாரு.
ஆ.
He shouldn't be saying that the women are a problem. Women are not adjusting.
ஆ. ஆ.
எங்களால முடிஞ்சுட்டா அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவோம். அப்படி எத்தனை டேலண்ட்ஸ் இவங்க வந்து இவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம்னு இவங்க அழிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதே சேர்ந்து எனக்கு என்னன்னா, நான் இத்தனை நாள்ல வந்து வைரமுத்துவை தவிர என்ன யாரும் என்னை வந்து என்ன என் பக்கத்துல கூட நெருங்கினதுல நல்லா அதே வாயால தான் சொல்ல முடியும்.
ஆ.
ஆனா எங்கிட்ட எல்லாரும் ஒருத்தன் நல்லா பிஹேவ் பண்ணாங்கிறதுனால மத்தவங்க கிட்ட நல்லா பிஹேவ் பண்ணிருப்பாங்க. நான் கேரக்டர் சர்டிபிகேட் நான் கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை.
ம், ம்.
ஏன்னா எங்கிட்ட கார்த்திக் மொலஸ்ட் பண்ணலைங்கிறதுனால மற்ற சிங்கர்ஸ் அவன் மொலஸ்ட் பண்ணலைன்னு ஆகாது.
ம்.
அந்த மாதிரிதான். ஸோ இவங்க வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற வயத்தெரிச்சல்ல இவங்க ஏதாவது ஒண்ணு இந்த என்ன இந்த இண்டஸ்ட்ரி அப்படிதான், இவங்களே இப்படிதான் அப்படின்னு பேசினா முதல்ல அவங்கள தான் அடிக்கணும்.
ம், ம். இன்னொன்னு மேம், நான் எப்படி கேக்குறேன்னா, இப்போ இங்க வந்து புதுசா ஒருத்தவங்க ஒரு புதுசா ஒருத்தர் ஆக்டர் ஆகணும்னு வராரு, ஒரு மேல் வராரு அப்படின்னா அவருக்கான சவால்கள் வந்து இங்க வேற ஒண்ணா இருக்கு. ஆனா அதே நேரத்துல ஒரு ஆக்ட்ரஸ் வந்து இங்க ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான என்ன சொல்ல, அவங்களுக்கான சேலஞ்சஸா வந்து அவங்க எதிர்கொள்ள வேண்டியதா இந்த காஸ்டிங் கவுச்சா இருக்கு. இது வந்து கல்ச்சரலா மேல் டாமினண்டா இருக்கக்கூடிய எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே உமன் வந்து இதை கடந்து வர வேண்டிய சூழல் இருக்கும்போது இது
ஆமா. ஏன் இப்ப மெடிசன் இல்லையா? மெடிசன் தான் இருக்கிறதுல ஆக்சுவலி மீடியாவோட ஒரு இடத்துல புழுத்து நெளியுதுன்னா மெடிசன்ல தான்.
ஆ, ஆ. ஆ.
அங்கதான் அவ்வளவு நாத்தமா நாறுது. பிஜி இன்டர்ன்ஸ், ஹெச்ஓடி எல்லார்கிட்டயும் நீங்க வந்து சகிச்சுட்டு போனோம் மெடிசன் படிச்சுட்டு வெளில வரணும்னா.
ஆ.
ஏன்னா அது கௌரவமான தொழிலுங்கிறதுனால என்ன வேணா அதை பத்தி வந்து வெளில யாரும் பேசிக்க மாட்டாங்கல்ல. இப்போ இன்னைக்கு வந்து வெளியில வந்து பெரிய டாக்டர் ஹெச்ஓடின்னு சுத்திக்கிட்டு இருக்கிற முக்காவாசி பேர் அபியூசர்.
ம், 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 ம்.
அதை ஒத்துப்பானுங்களே இவனுங்க.
ம், ம். ம்.
ஏன்னா வந்து என்ன கடவுள் வந்து என்ன டாக்டரும் கடவுளும் ஒண்ணு. இப்ப பாருங்க, இந்த கல்கட்டால இருக்கிற அந்த ரேப் கேஸுக்கு அப்புறம் அத்தனை இன்டர்ன்ஸ், அத்தனை பிஜி டாக்டர்ஸ், அத்தனை ஹெச்ஓடிஸ் பத்தி அத்தனை பேர் பேசியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்.
ம்.
அவங்களோட சொந்த சீனியர்ஸ் என்ன வந்து மொலஸ்ட் பண்றாங்க, சொந்த ஹெச்ஓடிஸ் வந்து நான் அவங்களுக்கு வந்து பணிஞ்சு போலன்னா எனக்கு வந்து ஃபெயில் பண்ணிடுறேன்னு சொல்றாங்க.
ம். ஆ.
எந்த ஒரு இடத்துல ஒரு ஆண் மகனுக்கு பவர் வந்து நிறைய இருக்கோ அந்த பவர் அவன் அப்யூஸ் பண்ணிட்டு தான் விடுவான்.
ம். ம், ம்.
ஒழுங்கான ஆம்பளைங்கிறவன் கிடையாது, ரொம்ப கம்மி.
ம்.
அது நாளைக்கு எனக்கு புள்ள இருக்கு, அவனை ஒழுக்கமான ஒரு ஆம்பளைய தான் வளர்க்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனா அவன் தான் ஒரு 4 ஊர் பொறுக்கியோட தெரிஞ்சு அவனும் ஒரு பொறுக்கியானா யாருக்கு தெரியும்?
ம்.
அது அந்த ஆம்பளை அப்படின்னு ஒரு துரும்ப கொடுத்து ஒண்ணு சொல்லுவாங்களாமே, துரும்ப வந்து தரையில போட்டா கூட அது வந்து மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னா அது விரைச்சு நிற்கும்னு சொல்லுவாங்களாமா.
ஆ.
அதான் அந்த மாதிரிதான் அது.
மேம் இப்போ இங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில மீ டூ மூமெண்ட் எமர்ஜ் ஆனதுக்கும் இப்போ கேரளால வந்து உருவாகி இருக்கும், எப்படி வந்து கலெக்டிவா சப்போர்ட் பண்றாங்க, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க மேம்? இப்போ அங்க வந்து ஆக்டர்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்றது இங்கேக்கும் அங்கேக்கும் பெட்டரா இருக்கா?
ஃபீமேல் ஆக்டர்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டாயமா சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு 5-6 வருஷமா வந்து இங்க சொசைட்டி மாறி இருக்கு. ஏன்னா இந்த திலீப் பண்ணின வேலை வந்து கான்ட்ராக்சுவல் sexual assault, ஆளை வச்சு ஒருத்தங்களை வந்து வச்சு ரேப் பண்ண வச்சு அவங்கள வீடியோ எடுத்து அந்த எவிடன்சஸ் ஷேர் பண்ண வச்சுன்னு அவருக்குமே இந்த மாஃபியா, லேண்ட் டீல்ஸு இதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பவர் இருக்கு.
ம். ம். ம்.
அதனாலதான் அவரை தாண்டி யாரும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு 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 கருத்து இங்க ஒண்ணு போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அதையும் தாண்டி ஒரு பொண்ணு வந்து தன்னந்தனியா நின்று உடனடியா கேஸ போட்டாலும் இன்னைக்கு அந்த என்ன பிராங்கோ முலக்கல்ல யாரு வந்து அந்த கேஸை வின் பண்ணாங்களோ அதே ஆளுதான் திலீப்பை வந்து இப்போ அவருக்காக வாதாடிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு பெரிய லாயருக்கெல்லாம் காசு கொடுத்து வெளில வர வைக்கிறதுக்கு அவர்கிட்ட காசு இருக்கு.
ம்.
இங்க கேரளால இருக்கிற எல்லா senior junior artist, upcoming artist எல்லாரும் சேர்ந்து they stood for each other and they spoke for each other and they stood for that actress.
ம். ம்.
அவளுக்கு நடந்த இந்த மாதிரி ஒரு கோரமான அநியாயமான ஒரு விஷயம் கேரளா அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கேரளால தான் நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலயும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு கொலையெல்லாம் பண்ணி போட்டுட்டு பாடியை தூக்கி போட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி எல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சில பேர் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய stories about our own heroines and actresses இருக்கு.
ம்.
நம்மளுக்கு அதனோட உண்மை வந்து தெரிய வந்ததே கிடையாது 70ஸ்ல 80ஸ்ல எல்லாம்.
ம். ம்.
ஸோ ஒவ்வொருத்தங்களோட வாழ்க்கையை வந்து திரும்ப திரும்ப ஏதானும் படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன் திருப்பி அவங்களோட வாழ்க்கையை கொச்சையாக்கி அப்படி அதுதான் வந்து தமிழ் படங்கள்லயுமே வந்து இப்போ சில்க் ஸ்மிதா அவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது நோபடி ரியலி நோஸ்.
ம். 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 ம்.
அவங்க ஆக்ட்ரஸா இருக்காங்க இல்ல அவங்கள தமிழ்நாட்டுல சொல்ற மாதிரி கவர்ச்சி நடிகையா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஒரு டைப் காஸ்ட்குள்ள போயிட்டு வந்துட்டா அவங்கள வச்சு என்ன வேணா பண்ணலாம்னு வந்து ஒரு ஒரு ஆம்பளைக்கு எப்படி தோணும்?
ம். ம்.
அது ஒரு வேலையா பார்க்காம அது ஏன் அப்படி தோணுது ஒரு ஆணுக்கு?
ம்.
அவ வந்து ஒரு அவளை I can use her body whichever way I want, அது திமிரு தானே.
ம். ம்.
So I definitely think that Hema committee report மாதிரியோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஒத்துமையா நின்று ஒரு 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 நல்ல விஷயம் ஒரு ஒரு வேலையை வந்து தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியில பண்ண மாட்டாங்க. அதுக்கான வக்கு கிடையாது தமிழ்நாட்டுல.
ம். ம்.
ஏன்னா இங்கேருந்து இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க பாலிடிக்ஸ்ல இருக்காங்க, பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்க இண்டஸ்ட்ரியில இருக்காங்க.
ம். ம்.
சுத்தி சுத்தி ஒருத்தங்களை ஒருத்தவங்க காப்பாத்திக்கிறது மட்டும்தான். இப்போ பிஜேபி வந்து பிரிஜ்பூஷனை பாத்துக்குதுல்ல, அந்த மாதிரிதான்.
ம். ம். இன்னொன்னு, இங்க இருக்க செலிபிரிட்டிஸ் வந்து யாரோ ஒரு விக்டிம்க்கு சப்போர்ட் பண்றாங்க, ஒரு விக்டிம்க்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா நமக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இவங்களோட பேரும் ஏதோ ஒரு வகையில வெளியே வந்துரும் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் வருதுல்ல நமக்கு.
கட்டாயமா இண்டஸ்ட்ரியில ஒருத்தர் ஒருத்தர் இந்த மாதிரி இந்த ஒரு விஷயத்துல மட்டும் யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க சார். கேரளா இண்டஸ்ட்ரியில கூட இப்போ யாருமே இங்க பெரிய ஸ்டார் யாருமே ஒரு வார்த்தை கூட திறந்து வாயை திறந்து பேசலையே.
ம். ம்.
நாங்களாம் ஒட்டு மொத்தமா ரிசைன் பண்றோம்னு சொல்லிட்டு தானே ரிசைன் பண்றது தானே போட்டாங்க.
ஆமா. ம்.
கருத்துன்னு ஒண்ணு சொல்லலையே.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாருக்கும் பயம் இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த ஒரு ஒரு பேய் வந்து யார் யாரு அவங்க அவங்களோட சின்ன வயசுல அவங்களோட அறியாத வயசுன்னு சொல்லிக்கலாம்.
ம்.
யார் யார் என்ன அவங்க பண்ணிருக்காங்க பாஸ்ட்லன்னு யாருக்கு தெரியும்?
ம்.
மீடியாலே இப்ப நீங்க கேட்டீங்கன்னா இப்ப chinmayi வந்து வைரமுத்துவை பத்தி சொல்ற வரைக்கும் வைரமுத்து ஒழுங்கானவரு, அவரை நம்பி நீங்க ஒரு பொன் குழந்தை விடலாம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
ஆ. ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப ரஹ்மான் சார் ஸ்டூடியோல ஒரு பொன் குழந்தை சேஃபா பாடிட்டு வெளில வரலாம், எந்த ஒரு பயமும் கிடையாது, நீங்க நம்புவீங்களா?
நம்புவோம் நம்புவோம்.
இப்ப வைரமுத்து சாரோட ஒரு பொண்ணு வந்து வேலை பண்ணா அந்த பொண்ணு சேஃபா வெளில வருவான்னு நீங்க நம்புவீங்களா? இண்டஸ்ட்ரியில இருக்கிற இத்தனை பெரிய ஆளுங்க நீ அவர்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையா இருமான்னு வந்து சூசகமா சொல்லிட்டு போயிருக்கலாமே.
ஆ.
எங்க அம்மா இல்லாம நான் எங்கேயுமே போனதில்லை சின்ன வயசுல.
ஆ.
28 வயசு 29 வயசு வரைக்குமே நான் கல்யாணம் ஆகுற வரைக்குமே நான் எங்கேயுமே எங்க அம்மா இல்லாம தனியா போனதில்லை. ரஹ்மான் சார் ஸ்டூடியோக்கு மட்டும் தனியா அனுப்புவாங்க. ராஜா சார் ஸ்டூடியோ இல்ல ராஜா சார் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு பிஆர், ஒரு 7-8 பிஆர் வந்து பல வருஷமா ஒரு 2 பிஆர் இருப்பாங்க. நீங்க பாத்துக்கோங்க, பொண்ணை உங்களை நம்பி விடுறேன்னு எங்க அம்மா யாரை நம்பி விடுறாங்களோ அங்க போவேன், பாடுவேன், பேமெண்ட் கூட வாங்காம நான் வீட்டுக்கு வருவேன். பேமெண்ட் வீட்டுக்கு வரும். இல்ல பேங்க் டிரான்ஸ்ஃபர் செக்கை வாங்காம போயிட்டீங்க, பாப்பா கிளம்பிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனா யாரும் எனக்கு ஏன் வைரமுத்துவை பத்தி வார்ன் பண்ணல? அது என்னோட கேள்வி. ஸோ மீ டூ மூவ்மெண்ட் வந்து வெளியில வந்து சொன்ன போது எல்லாருக்கும் ஒரு பொது வார்னிங்ன்ற மாதிரி தான் இருக்கணும். நான் சும்மா வந்து ஒரு காய்கறி வாங்க போனா வைரமுத்து என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாருன்னு இன்னொரு 4 பொண்ணுங்க வந்து சொல்றாங்க, சம்மந்தமே இல்லாம. ஃபேன்ஸ்ன்னு போனோடனே வந்து மனுஷன் வந்து எப்பெல்லாம் முடியுமோ யாரெல்லாம் கிடைக்கிறோ அவங்க எல்லாரையும் தடை விட்டு தான் விட்டுருக்காரு சார். இவரை ஏன் இப்படி தூக்கி வச்சு நிறுத்திக்கிட்டு இருக்காங்க டிஎம்கே? பெண்களுக்காக பேசுறேன் ஆட்சியை பூச்சேன்னு கத்து கத்துன்னு கத்திட்டு பிரிஜ்பூஷன் கேஸ்ல எல்லாம் கனிமொழி மேமும் தமிழச்சி தங்கபாண்டியனும் இவங்க எல்லாம் வந்து வைரமுத்தோட சேர்ந்து சேர்ந்து தானே நின்னுட்டு எல்லாரும் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. யார் இவங்களை நம்பி வந்து நியாயம் கிடைக்கும்னு நம்புறது?
ஒரு ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து இன்னொரு பர்சனை அபியூஸ் பண்றாருன்னா அது இவங்க அதை எப்படி பாக்குறாங்க, இல்ல வெளியில இருக்கவங்க அதை எப்படி பாக்குறாங்கன்னா அது அவங்களோட கன்சென்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பாக்குறாங்க. அதாவது
ஏன்னா அப்படிதான் அதை பத்தி பேசப்பட்டது. செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் எல்லாமே இவங்க கன்சென்சுவலா எடுத்துக்கிட்டாங்க. ஒருத்தங்களுக்கு பிடிக்காம அது ஒரு விஷயம் நடந்ததுன்னு இவங்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கல்ல. ஏன்னா ஒரு பொம்பளைன்னா எல்லாத்தையுமே கன்சென்ட் பண்ணிட்டு தான் பொறுத்துக்கிட்டு தான் போறா அப்படின்னு பண்ண வேணுங்கிறது அது அது இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு மனப்பான்மை. தமிழ்நாடு வந்து ப்ராக்ரெசிவ், முற்போக்கு, ஃபெமினிசம்னு பேசிக்கிட்டு இருக்கிறதா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
இப்போ உங்ககிட்ட வந்து யாரும் வார்ன் பண்ணல அப்படின்னா அது வந்து இவங்க பொதுவா மைண்ட்ல எப்படி இருந்திருக்கும்னா, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க ஓகே சொல்ல போறாங்க, இல்லைன்னா அவங்க வரப்போறாங்க, அவ்வளவுதான் இதை பாக்குறாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனை. இது வந்து டிசைன் பண்ணப்பட்டு ஃபோர்ஸ் பண்ணி நடக்கிற, இது வந்து பிளான்டா நடக்கப்படுற ஒரு விஷயமாவே யாருமே இதை பார்க்கல.
பிளான்டா தான் நடக்கும். இப்ப நான் வந்து அவர்கிட்ட அவர் என்ன மொலஸ்ட் பண்ண அப்புறம் நான் வந்து அவரோட நான் பெருசா எந்த ஈவெண்ட்லயும் நான் அவர் ஆனா அதை தாண்டி அவர் புக் ரிலீஸ் அங்கெல்லாம் பாடணும்னு சொன்னா போய் தான் ஆகணும். ஏன்னா கலைஞரை கூப்பிட்டுருக்கேன், நீ வந்துடணும். கலைஞரை கூப்பிட்டுருக்கேன், வந்தே ஆகணும், இல்லைன்னா அத்தை பண்ணிடுவேன் இத்தை பண்ணிடுவேன்னு பேச வேண்டியது. எப்படி ரெஃப்யூஸ் பண்றது? சிஎம் வராரு சிஎம் வராருன்னு சொல்லி எல்லா சிங்கர்ஸும் வராங்க, நீங்க வந்துடணும், தமிழ் தாய் வாழ்த்து பாடணும்னா எப்படிங்க நீங்க மாட்டேன்னு சொல்லுவீங்க? நீங்க தடுக்கி விழுந்து சாவர நிலைமையில இருந்தாலும் எழுந்து வந்து பாடுன்னு சொல்லுவாங்க அவங்க. ஆனா கல்யாணம் ஆன அப்புறம் இந்த மாதிரி ஒரு புக் லான்ச்சுக்கு வந்து என்ன பாடுன்னு சொன்ன போது நான் மாட்டேன் அப்படின்னு சொன்னா வாக்கு சுத்தம் இருக்கணும், நான் என்ன பண்றேன் பாரு, கலைஞர்கிட்ட சொல்லி அத்தை பண்ணிடுவேன் இத்தை பண்ணிடுவேன்னு சொன்ன போது எங்க அம்மாவை போன் பண்ணி மிரட்டி இருந்திருக்காரு. நான் அப்ப இல்ல, திரும்பி வந்து இந்த மாதிரி வைரமுத்து மாதிரி சொல்றாரு அப்படின்னா போன் பண்ணி அவர் மேனேஜர் போன் எடுத்தாரு. இந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டு மிரட்டினாருன்னா கலைஞர் வீட்டு வாசல்ல நானும் எங்க அம்மாவும் தீ குளிச்சிருவோம், தீ குளிச்சு இதுக்கு காரணம் வைரமுத்துன்னு பப்ளிக்கா சொல்லுவோம், அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு. அது அன்னில இருந்து அந்த ஆளு போன் பண்றதை நிறுத்தினாரு. அன்னைக்கு அப்புறம் உடனே நான் அதை பத்தி 2 பேர்கிட்ட சொன்னேன். ஒண்ணு மதன் கார்கி, இன்னொன்னு அமுதன்.
அமுதன் எனக்கு ரொம்ப வருஷமா வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்.
ம்.
அவருக்கு என்ன வந்து இந்த vairamuthu என்ன மொலஸ்ட் பண்ணது இது அது நான் சில பேர்ட்ட சொல்லி வச்சிருந்தேன்.
ம்.
இந்த மாதிரி அதாவது சொல்லுவாங்கல்ல, நம்மளுக்குன்னு இருக்கிற க்ளோஸ் சர்க்கிள்ல இந்த மாதிரி இவர் மிஸ்பிஹேவ் பண்ணாரு என்கிட்டன்னு சொல்லுவோம்ல.
ம். ம்.
அண்ட் கேர்ள்ஸுக்கு நடுவுல யூஸ்வலி ஒரு ப்ரொஃபஸரோ ஒரு டீச்சரோ வழியிறாரு அவரு, ஜொல்லு பார்ட்டி இப்படிலாம் பேசிப்பாங்க.
ம். ம். ம்.
இந்த ஜொல்லு வழியுது, அப்புறம் கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாரு, இப்படின்லாம் நாங்க பேசிக்கிட்டா நாங்க வந்து ஒரு மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிப்போம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி வைரமுத்துவை பத்தி எனக்கு யாருமே எதுவும் சொல்லலை. என்ன பிரச்சனைனா, நான் வைரமுத்துவை பார்த்த போது எனக்கு 14 வயசு, சின்ன பொண்ணு.
ம்.
நான் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு போர்டு எக்ஸாம் எழுதி முடிச்சு நான் வந்து 12ஆம் கிளாஸ் எழுதும் போதுதான் கன்னத்தில் முத்தமிட்டால் வெளியில வருது.
ம்.
அது எந்தப்பா சின்ன வயசுல அவங்கள பார்க்கும்போது ஒரு பெரிய ஆளு, தகப்பன் ஸ்நானத்துல பாத்துட்டு அந்த ஆளு வந்து என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணும்போது இவர் மிஸ்பிஹேவ் பண்றாரா இல்லையான்னு புரியறதுக்கே எனக்கு 10 செகண்ட் ஆச்சு.
ம். ம்.
ஆனா அவங்க அம்மாக்கு தெரியும், எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும்னு கார்கி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அண்டர் பல்ட்டி அடிச்சாரு. ஏன்னா சின்மயிக்கு சப்போர்ட் பண்றதுனால அவருக்கு சொத்தும் வராது, காசும் வராது, அவரோட அரசியல் பலமும் செல்வாக்கும் வராது இல்ல.
ம். ம்.
அந்த நேரத்துல அவர்கிட்ட அப்பாவுக்கு வந்து சிங்கி அடிச்சா மட்டும்தான் என்ன கிடைக்குமோ அப்பதான் அதுதான் கிடைக்கும்.
ஓகே.
ஆனா நான் என்னன்னு சொல்றேன், இந்த நோன் டெவில் இந்த அன்னோன் ஏஞ்சல்னு ஒண்ணு சொல்லுவாங்க பாருங்களேன்.
ம். ம்.
இந்த வைரமுத்து வந்து நோன் டெவில், இந்த அன்னோன் ஏஞ்சல்னு வந்து ஒரு வைரமுத்துவோட பையன் மதன் கார்கி பண்ணதான் மிகப்பெரிய துரோகமா நினைக்கிறேன் நான்.
ஆ. ம்.
அநியாயமான கேவலமான மனுஷன். நானும் என்னோட ஒய்ஃபும் உங்களுக்கு 100% சப்போர்ட்டுக்கு நிற்போம்லாம் சொல்லிட்டு,
ம். ஆ.
அதாவது அட்லீஸ்ட் உங்க அப்பா தப்பான ஆளுன்னு எனக்கு தெரியும், அவன் நல்லவன்னு நான் வந்து நம்ப வேணாம், ஆனா நீ நல்லவன் மாதிரியே நடிச்சு கடைசியில ஒரு கழுத்தறுத்த பாரு, உன்னை தாண்டா சொல்லணும்னு நினைச்சேன் நான்.
ம். ம்.
ஆனா நான் மனசார ஒண்ணு இருக்குன்னா எனக்கு ஒரு விஷயம் இருக்கு சார். அவன் அந்த ஆளு 100 வயசு வரைக்கும் இருந்து அவன் உடம்பெல்லாம் புழுத்து நெளிஞ்சு நாட்டமா நாரி பக்கத்துல எவனுமே போக முடியாம ஏன்டா இன்னும் உயிரோட இருக்கணும், அந்த ஆளு கஷ்டப்பட்டு துடிச்சு துடிச்சு சாவணும். அதை நான் கட்டாயமா எனக்கு அது தெரியும். ஏன்னா அவரோட வயசு சின்னது. இன்கேஸ் நான் அதுக்கு முன்னாடி போனாலும் நான் ஆவியா சுத்தி அந்த மாதிரிதான் சாவறான் அந்த ஆளுன்னு பாத்துட்டு தான் சாவேன்.
ம். ம்.
அந்த குடும்பமே அப்படிதான் போகணும்.
இப்போ ரீசெண்டா கூட மகாராஜா படம் வருது. அந்த படத்துல வந்து அந்த ரேப் பண்ணவனை வந்துட்டு அவனுக்கு வந்து டெத்து தான் வந்து அதிகபட்ச பனிஷ்மெண்ட்டா கொடுக்கப்படுது.
ஆமா
இது இத இது இது வந்து ஒண்ணு நம்ம வந்துட்டு ரேப் பத்தின ஒரு கதையை எடுத்து படமா பண்றவங்க போது அதை எவ்வளவு சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணணுங்கிறது ஒண்ணு இருக்கு. உதாரணமா நம்ம கார்கி படத்தை சொல்லலாம்.
ஆமா.
இப்போ இந்த மாதிரி ரியல் லைஃப்ல நம்ம தினமும் வந்து ஒரு விஷயம் நம்ம கண்ணு முன்னாடி நடந்துகிட்டே இருக்கு, அதை பத்தி எல்லாரும் ஏதோ ஒரு வகையில யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா மூவிஸ் வந்து அதை சுவாரஸ்யப்படுத்துறதுக்காண்டி ஏதோ ஒரு வகையில வந்துட்டு இதுதான் வந்து ஜஸ்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களே இண்டிவிஜுவலா டிரெக்டர்ஸ், அதை எப்படி மேம் பாக்குறீங்க?
அன்பார்ச்சுனேட். ஏன்னா இதுக்கு வந்து இந்த மாதிரி படத்தை எடுக்கிறதுக்கும் இந்த படத்தை கதையை வந்து சித்தரிக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு டைரக்டர்ஸ்க்கு வந்து காசு கொடுத்து பெரிய ஹீரோ சைன் பண்றதும் ஆண்களுக்கு தானே சைன் பண்றாங்க. பெண் டைரக்டர்ஸ் இதே விஷயத்த இதே டாபிக்கை சென்சிட்டிவா எடுக்கிறேன், ப்ராப்பரா எடுக்கிறேன்னா எவன் வந்து சைன் பண்ணி வேலை பண்றான்?
ம். ம்.
எந்த ப்ரொடியூசர் காசு கொடுக்குறான்?
ம்.
திருப்பி திரும்ப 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 பெண்களுக்கான பிரச்சனைகளை ஆண்கள் தான் சொல்லி இதுக்கு ஒரு விடுவு காலம் கொடுக்கணும் மாதிரியும், ஒடுக்கப்பட்டவர்களோட சமுதாயத்தை பத்தி என்ன என்ன ஓங்கின ஜாதி இருக்கிறவங்க மட்டும் தான் சொல்லி அவங்களை எப்படி காப்பாற்றணும்னு ஒரு அந்த சேவியர் சிண்ட்ரோம் மாதிரி தான் அது இன்னும் சுத்திக்கிட்டு போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா ஒருத்தன் கஷ்டப்பட்டவன் கஷ்டப்பட்டவன் அவனோட கதையை அவன் சொல்றதுக்கான ஒரு என்ன ஃப்ரீடம் இருக்கா என்ன இங்க?
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு மாரி செல்வராஜோட படத்தை வந்து கிழிச்சு தொங்க விடுற மாதிரி வந்து இன்னொருத்தவங்களோட படத்தை கிழிச்சு தொங்க விடுறாங்களா?
ம். ம். ம்.
இல்லையே. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
ம். ம். ஓகே, புரியுது.
ஏன்னா ஒரு ஒரு பர்டிகுலர் ஐடென்டிட்டியோட ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க பர்ஃபெக்டா இருக்கணும், வாழ்க்கையில எந்த தப்பும் பண்ணக்கூடாது.
ம். ம். ஆமா.
தப்பி தவிர ஏதாவது தப்பு பண்ணிட்டா நீ அப்படிதானே எனக்கு அப்பவே தெரியும்டி அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. இது நானா இருந்தாலும் சரி, நாளைக்கு நான் ஏதான தெரியாம ஏதான ஒண்ணு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு விஷயத்த 100 தடவை யோசிச்சு 1000 தடவை யோசிச்சு என்ன கருத்து இது பண்ணி நான் வந்து சரி இது நிஜம்தானா, இந்த கேஸ் நிஜம்தானான்னு கொஞ்சம் நாழி கழிச்சு நம்ம போடலாம் அப்படின்னு நான் கொஞ்சம் லேட் டைம் எடுத்துக்கிட்டு நான் யோசிச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் வந்து தாமதமா நான் வச்சுட்டேன் அப்படின்னா, ஏய் உனக்கு தெரியும்டி, நீ உனக்கு இந்த இதை பத்தி ட்வீட் பண்றதுக்கு உனக்கு வந்து எவனும் காசு கொடுக்கல அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ. ஆ. ம். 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 ஆ. ம்.
அந்த ஒரு 12 மணி நேரத்துக்குள்ள அதாவது ஒரு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா உடனே நான் ரியாக்ட் பண்ணிடணும். ஏதோ இவங்க எனக்கு ஓட்டு போட்டு என்ன நிக்க வச்ச மாதிரி இவங்க கிட்ட இருந்து நான் கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இருக்கிற மாதிரி.
ம். ம். ம்.
நான் என்ன பண்ணிட்டேன், என்ன பேன் பண்ணி வந்து என்னையே ஒடுக்கி வச்சுட்டு ஒரு கார்னர்ல உட்கார வச்சிருக்காங்க சம்பாத்தியம் எல்லாமே.
ம். ம்.
என்னால வேற விதத்துல சம்பாதிக்க முடியுது, அது வேற விஷயம்.
ம்.
ஏதோ படிப்பு கொடுத்துருக்கான், அதை வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன், ஏதோ எனக்கு பொழப்பு போயிட்டு இருக்கு, that is okay.
ம்.
But எனக்கு பாட்டு டப்பிங் தான் ஒரே வழின்னா என்னால இவ்வளவு தைரியமா சொல்லியிருந்திருக்க முடியுமா? ராதாரவிக்கு எதிர்த்து என்னால 15 வருஷம் முன்னாடி நிக்க முடியலையே.
ம்.
ஏன்னா அந்த ஆளு குய்யனா கையனா ரெட் கார்டு கொடுக்கும். அசின்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்த நாய்ங்க தானே இவனுங்கெல்லாம்.
ஆ.
ஓ, அவ என்ன கடைசியில அவ என்ன பண்ணா? எந்த தப்பும் பண்ணல.
ம்.
அவ நடிச்சிட்டு இருந்த ஒரு ஹிந்தி படத்துல அவங்க போயிட்டு ஒரு பாட்டு ஷூட்டிங் ஸ்ரீலங்கால நடந்தது.
ம். ம்.
அதுக்கு இவங்கெல்லாம் இந்த ஆம்பளைங்க எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்களாமா.
ம்.
இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு ஐடியா எங்க இருக்க முடியும் சொல்லுங்க?
ம்.
இல்ல ஒரு பெண்ணுக்கு ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஒரு படத்தோட ஷூட்டிங் ஒரு பெரிய ஸ்டாரோட இருக்கிற ஷூட்டிங்கோட லொகேஷனை மாத்துற அளவுக்கு பவர் என்னைக்கான யாருக்கான இருந்திருக்கா?
ம்.
இந்த மாதிரி பொறுக்கி கும்பல் இங்க வந்து கையில பவர் வச்சுக்கிட்டு நீ என்னடா ரெட் கார்டு கொடுக்குற, நானே போறேன் இங்க இருந்து கிளம்பி அவங்க வந்து பாலிவுட்ல போய் ரூலிங் ரூஸ்ட் பண்ணி இப்போ என்ன உலகத்திலேயே மிகப்பெரிய தொழிலதிபர்கள் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு அவங்க பாட்டு செட்டில் இருங்க.
ம்.
இவங்களால ஏணி வச்சா கூட எட்ட முடியாது அசின்னு.
ம்.
ஒரு விதத்துல அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க, அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
That's the whole point. And இங்க இவங்க யாருமே the way they are handling all of these issues and how they are talking about all of this in the films.
ம்.
கடைசியில வந்து rape as a tool of violence and ரிவெஞ்சுன்னு பேசுறதே எனக்கு ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கு.
ம். ம்.
உன் பொண்ணை நான் ரேப் பண்ண நினைச்சேன், ஆனா நான் என் பொண்ணையே ரேப் பண்ணிட்டேன்னா அதனால நான் செத்து போயிடுறேன், அதானே அந்த படத்தோட எண்டு. இது என்னது புரியல எனக்கு. சோ இன்னொருத்தன் பொண்ணுன்னா நீ ரேப் பண்ணுவ, அப்போ உனக்கு சாவணும்னு தோணல.
ம்.
உன் பொண்ணுன்னா நீ எந்த ஐயோ என் பொண்ணையே தொட்டுட்டேன், அதானே எண்ட் ஆஃப் the டே ஒரு ஆம்பளையோட சராசரி ஆம்பளையோட இது அதானே.
ம். ஆ.
ஆனா தானே உனக்கு அம்மா இல்லையா, அக்கா இல்லையா, தங்கை இல்லைன்னா அவன் வீட்டுல இருக்கிற அம்மா அக்கா தங்கை பொண்ணு எல்லாரையும் நல்லா தான் பாத்துப்பான்.
ம்.
அடுத்தவன் வீட்டு பொம்பளைய தானே போய் அவன் கை வைக்கிறான்.
ம்.
சில பேர் இப்போ அது கூட இல்ல, சொந்த பொண்ணையும் உட்காந்து ரேப் பண்ணிட்டு இருக்காங்க புளியந்தோப்புலயும் இதுலயும் கொளத்தூர்லயும்.
ம்.
என்னவோ.
இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு பையன் பேஷனேட்டா சினிமாக்குள்ள வந்து தன்னோட கரியருக்காண்டி ஃபைட் பண்றானோ, அதே அளவுக்கு தான் வந்து பொண்ணுங்க தன்னோட கரியருக்காண்டி பேஷனேட்டா வந்து ஃபைட் பண்றதுக்கு ரெடியா வராங்க.
ம்.
ஆனா இந்த சேலஞ்சஸ்னால அவங்க அந்த கரியரே வேண்டான்னு போறது தான் இது இது எல்லாத்துலயும் வந்து மோசமான ஒரு விஷயமா இருக்கு.
கட்டாயமா கட்டாயமா. இதை தவிர இப்போ ஒரு சிங்கிங் இல்ல வந்து டப்பிங் அப்படின்னா அங்க டெஃபினெட்லா ஒரு அடிஷ்னல் டேலண்ட்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஓரளவுக்கு பாட்டுன்னு ஒண்ணு பாட முடிஞ்சு அதை ஸ்ருதியை சுத்தமா பாடி வாக்கு சரியான சுத்தி இருந்ததுன்னா மட்டும்தான் அவங்களால ஒரு விதத்துல பாட முடியும்.
ம். ம்.
அப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து நீ எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணு, இல்லைன்னா ஒரு கூட இருக்கிற பிளேபேக் சிங்கர் எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணுன்னு கேட்டா, கார்த்திக் மாதிரி ஆளுங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுன்னு கேட்டா என்னது இது, விட்டுட்டு போகணும் தான் தோணும்.
ம். ம். ம்.
What nonsense.
Thank you ma'am.
Okay okay, bye.
Taste Daily. Taste the Daily.